கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். பிதாவானவர் எப்படி மரி மரித்தோரிலிருந்து எழுப்பி அவர் உயிர்ப்பித்தாரோ அதே போல அவருடைய குமாரர் இயேசு கிறிஸ்து தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். அவருடைய சிலுவையின் மரணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு அவர் தந்திருக்கிறார். அதை நாம் தெரிந்து கொண்டு, அவருடைய வசனத்தை நாம் தெரிந்து கொண்டு, அதுதான் சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். அவருடைய வசனத்தை தெரிந்து கொண்டு மீட்பு மூலமாக நமக்கு என்ன கிடைக்கப்பட்டது என்று நாம் அறிந்து அது மூலமாக நாம் எல்லா ஆசீர்வாதத்தையும் நாம் உயிர்ப்பிக்கலாம். எப்படி நமக்கு செழிப்பு வேணுமா, நோயிலிருந்து விடுதலை வேண்டுமா, இதெல்லாம் யார் மூலமாக? குமார் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். எப்படி பிதா செய்தது போல இப்பொழுது குமார் செய்கிறார். நாம் குமாரன் மூலமாகத்தான் நாம் இப்பொழுது பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்திலே நாம் இதை செய்கிறோம். அவர் எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணாலும் சரிதான், இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் அப்படிதான் நீங்கள் சொல்லுவீங்க. அதே போல குமாரனவர்களை தமக்கு, அதாவது சித்தமானவர்களை அவர் உயிர்ப்பிக்கிறார். இந்த உயிர்ப்பிக்கிற தேவன் நமக்கு கூடவே இருக்கிறார். அதிகாலை என்று அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உனக்கு சித்தமான காரியங்களை செய்து உனக்குடைய காரியத்தில் எல்லாத்திலும் உயிர்ப்பிக்கிறவராக நான் இருப்பேன், நீ ஒரு நாளும் கலங்காதே. கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் இதுதான் தியானிக்கிறோம். அவர் என்று சொல்கிறார், நான் தமக்கு சித்தமானவர்களை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு அவர் எப்பொழுது எல் சகலவித ஆசீர்வாதத்தையும் அவர் உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.